இப்போ எல்லாம் போச்சு. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். சண்டைக்காரியோடு வாழ்கிறேன், வனாந்தரத்தில் இருக்கிறதே மேல். கோபக்காரி அது, சண்டைக்காரி அது, அது பேமெண்ட் சீட்டில் வந்த கேண்டிடேட் அது. என்னையா ரொம்ப பேசுகிற? அது மட்டும் பேசாது, அவங்க ஜாதி ஜனம் வம்சமே வந்துடும். பேமெண்ட் இம்புட்டு கொடுத்துருக்கோம், எங்கள் பிள்ளைய போய் சட்னி அரைக்க சொல்கிற? என்ன நினச்சின்னு இருக்கிற நீ? பாப்பா சுடுதண்ணியை வச்சு விட்டதில்லை நாங்கள். தயிர் சாதம் செய்யும் பாப்பா, அதுக்கே அது யூடியூப்பில் போட்டு கேட்கும். சிம்மில் வை அடுப்புனாக்கா சிம்மு ஃபோனில் இருக்குதுன்னும். மாட்டினா நல்லா நம்மால். அதுக்கு பொண்ணம்மா சொல்லுது, நீ கற்றுக்கோ, நீ அவ செய்யணும்னு எதிர்பார்க்குற, மற்றவங்க என்ன செய்யணும் உனக்குன்னு சொல்லுதோ, வேதம் என்ன சொல்லுது? மற்றவங்க என்ன செய்யணும்னு நீ நினைக்கிறியோ அதை நீ மற்றவங்களுக்கு செய். நீ என்ன செய்யணும்னு ஆசைப்பட்டு சாப்பிடணும்னு ஆசைப்படுறியோ அதை அவளுக்கு செஞ்சு கொடு. அது சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு குறையணும், உடம்பு குறையணும், உடம்பு குறையணும். அது ஜபமே அதான், உடம்பு குறையணுன்றது தான் அது. ஆனால் அது தீனியை கட்டுப்படுத்தாது, வாயை கட்டாது, அது வாயும் கட்டாது, தீனியும் கட்டுப்படுத்தாது. அதுக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? இதே குழந்தை மாதிரி இருக்குது. நம்ம பாப்பா குழந்தை மாதிரி இருக்குது. பாப்பாவுக்கு ஒரு பாப்பாவா ஆள்தான் இவன், செத்தான் இவன். அதோட ஆடம்பரமான திருமணம் நடந்துச்சா எல்லாரும் ஊனா இல்லை, உன்னை ஒரு கனப்படுத்தினாங்க. ஒரு நாள் கனம், அது ஒரே நாள். ஆனால் அந்த திருமணத்தில் நிறைய மொக்க வாங்கினவங்கெல்லாம் இருக்காங்க. அட பாவீங்களா, என்னமோ நினச்சேன்னு நான் உங்களை இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்கிற ஃபேமிலியெல்லாம் நல்லாவே இருக்குது. திருமணத்திலேயே கொஞ்சம் ஏமாற்றம் இருக்கிற ஃபேமிலியெல்லாம் நான் பார்த்துருக்கேன். என்னமோ பண்ணானுங்க, கடைசியில் இப்படி கவுத்து போட்டானுங்க ஐயா, ஏதோ நீங்கள் செஞ்சதை செய்யுங்கன்னு சொன்னோம், கடைசியில் இப்படி செஞ்சு போட்டானுங்க என்ன, இப்படி அதிருப்தியாளர்களாக நான் பார்த்துருக்கேன். சரி, நம்ம எல்லாம் என்ன செய்யலாம்? இந்திய தேசத்துக்கு கை கோத்து ஜெபிக்கலான்ற மாதிரி எல்லாரும் கை கோத்து ஜெபித்து, சரி விடு, இதுல இருந்து ஆரம்பி, பொண்ணை கை முக்கியம் இல்லை, புண்ணை கை தான் முக்கியம்னு சொல்லி இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் பண்ணோன்னா நல்லா வாழ்கிறான். இது டன் டன்னாக போட்டு வந்துட்டு டான் டான் பேசுது. இப்போ வந்து லா பேசுது, சைக்காலஜி பேசுது, எல்லாம் தெரியும் அந்த பொண்ணுக்கு. உலக உருண்டையில் இருக்க அத்தனை ஞானம் தெரியும், ரசம் வைக்க தெரியாது. அப்படி ஆயிடுச்சு. என்ன தேவையா அது தெரியாது வாழ்க்கைக்குன்னு சொல்ல வரேன் நான். இந்த மாதிரியெல்லாம் அதிருப்தி, இது கற்றுக்கிறதுக்கு ஆசையும் இருக்காது. எது பிரச்சனை இருந்தாலும் இதோ மம்மி வந்துடும் பின்னாடியே. அவங்க அப்பா ஜிம்மி மாதிரி வருவார், அம்மா மம்மி மாதிரி வரும். அப்பா ஜிம்மின்னு வருவார்ல, ஜிம்மி மாதிரி வர்றாருன்னா நான் நாய்க்குட்டி மாதிரி வருவார். அவங்க அப்பா எப்படி இருக்கிறாரு அதை பார்த்தே வளர்ந்துச்சு அந்த பொண்ணு. இப்போ இவனை எப்படி வச்சுருக்கோம்? இவனை டாமி மாதிரி வச்சிருக்க போகுது. இங்கே வந்து மீசை முறுக்கிய எப்படின்னா அவ்வளோதான், பிரச்சனை ஆகிடும். விவாகரத்தில் ஆகாது, மொத்த குடும்பம் வந்துடும், பெலிஸ்த குடும்பம் மாதிரி. ரொம்ப காசு போட்டிருக்கோம், எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம்.